பட்டுக்குட்டி, செல்ல பொண்ணு, ஏ மியா பொண்ணு, மியாக்கா, எங்கே பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? பட்டு, பட்டு, இந்த பொண்ணு என்ன பண்ணுது? உஷாரு உஷாரு உஷாரு. என்ன பண்ணுறீங்க பட்டு பொண்ணு? ஓடாதடி, நில்லுடி. பச்சை பச்சை பச்சை, கம்முன்னு பத்துக்கோ. அப்படியே படுத்து தூங்க, கம்முன்னு தூங்கு. என்ன பண்ணுறீங்க நீங்கள்? பயந்தெல்லாம் ஓடாதீங்க, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். பட்டு, எங்கள் வீட்டு பூனையை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நல்லா இருக்கா இந்த பூனை? பட்டு, செல்ல பட்டு, பட்டூஸ், புஜ்ஜுமா, பட்டு பொண்ணு எழுந்துருங்க. பட்டு, என்னம்மா இப்படி தூங்குறீங்க நீங்கள்? இப்படி தூங்குறீங்களாம்மா நீங்கள்? செம்ம தூக்கம் தூங்குறீங்களாம்மா. நீ என்னம்மா பார்த்துட்டு இருக்கிற? தூக்கம் வரலையா? பட்டு தூங்கு தூங்கு, அப்படியே தூங்கு, கம்முன்னு தூங்கு பட்டு. ஐயோ, அப்படிதான் அப்படிதான், அப்படியே தூங்கு பட்டு. பட்டு எங்கே பார்க்குறீங்க? செம்ம தூக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது போல இருக்கு. பட்டு, உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பூனை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.